Friends, welcome to Raje Kitchen. இன்றைக்கி ஆடிக்கும்மாயம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் ஒன்று கொடுத்துடுங்க. நான் ஒரு கடாயை வச்சு ஒரு கப் உளுந்தம்பருப்பு எடுத்துட்டேங்க. கால் கப்பு பாசிப்பருப்பு, கால் கப்பு பச்சரிசி. ஒரே கப்பில் எல்லாமே அளக்கணுங்க, மாறி மாறி அளக்கக்கூடாது. இப்போ இதை வந்து இது பார்த்திங்களா, மூணும் ஒரே கப்பை எடுத்துகிட்டு கடாய் வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்துருங்க. ரொம்ப தீ விட்டுறக்கூடாது, வறுக்காமல் பச்சையாகவும் இருக்கக்கூடாது. இதை நல்லா வறுத்துட்டு அதில் 3 ஏலக்காய் போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிக்குங்க. அரைச்சி எடுத்துகிட்டு ஜல்லடையில் நல்லா நைஸாக ஜலிச்சுக்குங்க. நைஸ் கண்ணில் போட்டு தான் ஜலிக்கணும். இப்போ வந்து நான் ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேன். 2 கப் தண்ணி ஊற்றி நல்லா கரைய வைக்கணும். கொதிக்கிச்சு பாவு வரன்ட்டு அவசியம் கிடையாது, கரைஞ்சால் மட்டுமே போதுங்க. இப்போ இந்த நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, உளுந்தம்பருப்பு உளுந்து மாவு, இதை வந்து போட்டு 2 ஸ்பூன் நெய் போட்டு நல்லா வறுத்துக்கணுங்க. வாசனை வர்ற மாதிரி நல்லா வறுத்துடணும். வறுத்துட்டு கொஞ்சோண்டு இந்த வெள்ளைப்பாகு வெள்ளை தண்ணி ஊற்றி கரைசலை ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்குங்க. கெட்டிப்படாது. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டு ஒரு 3 ஸ்பூன் நெய் போட்டு எல்லா வெள்ளை கரைசலையும் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி ஸ்டேஜ் வரணுங்க. இது கடாயில் ஒட்டாமல் வர ஸ்டேஜில் இறக்கி வச்சிங்கன்னா அருமையான ஆடி கும்மாயங்க. இது ஆடி வெள்ளிக்கிழமை வந்து அம்பாளுக்கு படைக்கிறதுக்கு ரொம்ப விசேஷங்க. இது செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.